சர்க்குருவே சரணம். நான் ஏற்கனவே வீடியோவில் மதுரை ஞான சபையை பற்றி சொல்லியிருந்தேன். அப்போ என்கிட்ட ஒரு தயாரிப்பாளர் வந்து கதை சொல்ல போகும்போது கேட்டார்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் வந்து ஒரு வாரம் கழித்து எனக்கு கால் பண்ணார். நான் வந்து ராமநாதபுரம் போகிறேன், அங்கே முடிஞ்சால் உங்கள் சாமியை பார்க்கலான்னு நினைக்கிறேன். சாமி கணக்கம்பட்டியில் இருப்பாங்களா இல்லை மதுரையில் இருப்பாங்களா கொஞ்சம் கேட்டு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க வந்து சாமி வந்து மதுரையில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி, சாமி மதுரையில் இருக்காங்க, நீங்கள் போகிறதுனா போய் மதுரையில் பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர் ராமநாதபுரம் போக வந்தவர் நேராக சாமியை பார்க்கறதுக்கு மதுரைக்கு போயிருக்கார். மதுரைக்கு போனவர் அங்கே சாமி ஞான சபையில் கட்டில் போட்டு உட்காந்துருந்துருக்காங்க. அந்த படிக்கட்டு மேலே அப்படி உட்காந்துருக்கும் பொழுது கீழே எல்லாம் பெரிய கூட்டமாக நின்றுருக்காங்க. ஒரு 100-200 பேர் நின்றுருக்காங்க. அவங்களுக்கு நடுவில் இவர் போய் நின்றுருக்காரு. இவர் நின்ன உடனே சாமி இப்படி பார்த்துட்டு அப்படின்னு இருக்கார், வா. இவர் டக்கு முன்னாடி போய் சாமின்னு இருக்கார். சாமி தன்னுடைய ஜிப்பாவில் ஒரு பை இருக்கும். அந்த பையை காமிச்சு செய்கையில் பணத்தை வையின்னு இருக்கார். இவர் அப்போது 1000 ரூபாய் நோட்டில் 2 நோட்டு எடுத்து சாமியுடைய அந்த ஜிப்பாவில் வச்சார். ஜிப்பாவில் வச்ச உடனே சாமி கை காமிச்சு போயிட்டு வந்துட்டார். இவர் காலை விழுந்து கும்பிட்டு இவர் மனசில் உள்ளதை வேண்டிக்கிட்டு வந்திருக்கார். இவர் பிரச்சனை என்னென்னா, மலேசியாவிலேயோ ஃபாரின்லேயோ மிகப்பெரிய ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்திருக்குது. அது இந்த பாமாயில் கொட்டை சம்மந்தப்பட்ட தோட்டம். அதோட எத்தனையோ ஆயிரம் ஏக்கணக்கான ஏக்கர் உள்ள சொத்து. அது சொத்து மதிப்பே ஒரு 500 கோடிக்கு நெருக்கி இருக்குமா. அதோடைய கேஸ் நடந்துருக்கு இவர் மேலே. இவர் அதை வேண்டிக்கிட்டு வந்துட்டார். வந்து எனக்கு ஒரு 15 நாள் 10 நாள் கழித்து ஃபோன் பண்ணுறார். உண்மையிலே உங்கள் சுவாமி மிகப்பெரிய கடவுள் தான், நான் தப்பாக பேசிட்டேன் மன்னிச்சுக்குங்க, எனக்கு அந்த கேஸு ஜெயிச்சிருச்சு, என் பக்கம் தீர்ப்பாயிடுச்சு, அப்படின்னு சொன்னார். அவர் பக்கம் தீர்ப்பானது கிட்டத்தட்ட அந்த சொத்தெல்லாம் அவர் கைக்கு வந்துருச்சு. ஒரு 500 crores கைக்கு வந்த மாதிரி. அப்போ அவர் ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். நானும் ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா சாமியை பற்றி யாராவது தவறாக சொன்னாலும் வருத்தப்படுவேன், உயர்வாக சொன்னாலும் சந்தோஷப்படுவேன். நம்ம உணர்ந்ததை எல்லாம் உணர்றாங்களேங்கிற சந்தோஷம். அவர் சொல்லிட்டோன்னே ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டோம். ஆக்சுவலி நான் அப்போ கூட நீங்கள் படம் பண்ணுறதுக்காக தானே நான் உங்களை பார்க்க வந்தேன், நீங்கள் படம் பண்ணுறதுக்கு பண்ணலாமான்னு கேட்டிருக்கலாம். எனக்கு அது கூட தோணலை அப்போதைக்கு, நானும் கேட்கல. எனக்கு அப்பா சாமியை பற்றி தவறாக பேசினவர் சாமியை பற்றி உயர்வாக சொல்கிறதே போதும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி சந்தோஷம். எனக்கு இவர் இல்லாட்டி வேறு தயாரிப்பாளர் நமக்கு சாமிக்கு கொடுப்பாங்க, நம்ம படம் எடுப்போம், நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற நோக்கம் தான் இருந்துச்சு தவிர இவருக்கு பணம் வந்துருச்சு இவரை நம்ம பயன்படுத்திக்கணுங்கிற நினப்பு எனக்கு வரல அப்போதைக்கு. சாமி மேலே இருந்த சந்தோஷம் மட்டும் எனக்கு இருந்துச்சு. சாமி நமக்கு கொடுப்பாங்க, நமக்கு செய்கிறத சாமி செய்வாங்க, அது இந்த தயாரிப்பாளரில் யார் மூலமாகவும் வந்து சாமி செய்ய வைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனால நான் அதை பெருசாக பொருள்படுத்திக்கல. அவர்கிட்ட நான் வந்து இந்த படம் விஷயமா சான்ஸ் தாங்கன்னு கேட்கல. இப்படி எனக்கிட்ட பேசினவங்க, ஏன் வீடியோ பார்த்து போனவங்க கூட நிறைய பேருக்கு நிறைய நடந்திருக்குது. அதை அடுத்ததில் சொல்கிறேன். பகவானை மட்டும் உண்மை அவர் இருக்க பிடிச்சிக்கிறணும். எனக்கு தெரிஞ்சது அதுதான். அவங்க நினச்சா அந்த உலகத்தில் முடியாது, எதுவுமே கிடையாது. இது சத்தியம். அந்த மதுரை ஞானசபை வாசலில் தான் இது நடந்தது. அதுக்கப்புறம் அவர் மிகப்பெரிய ஒரு 500 கோடி சொத்துக்கு அதிபதியானார். அப்போ நான் உணர்ந்தது, மதுரை ஞான சபையில் பொருளாதாரத்தை பற்றி நம்ம வேண்டிக்கிட்டு இங்கே போனோமா நடக்கும் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். கணக்கம்பட்டியில் இருக்கிற பகவான் தான் மதுரையில் இருக்கிறார். மதுரையில் குபேரனாக இருந்து காட்சி கொடுக்கிறார். இது என் அனுபவபூர்வமான உண்மை. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். அனைவரும் மதுரை ஞான சபைக்கு போங்க, சாமியை வழிபடுங்க. கணக்கம்பட்டியில் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் மதுரை ஞான சபையிலும் இருக்கிறார். மதுரை ஞான சபை மிக ஒரு உயர்வான உன்னதமான இடம். இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையான இரண்டையும் கொடுக்கிற இடம். இம்மைங்கிற இந்த உலகத்தில் வாழ்கிற தேவையான பொருளாதாரத்தையும் கொடுப்பாங்க. மறுமைங்கிற நம்ம இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது மறுமைங்கிற அந்த இடத்துக்கு அருளையும் கொடுப்பார், ஞானத்தையும் கொடுப்பார். இம்மையும் மறுமை இரண்டுக்கும் அருளும் பொருளும் கொடுத்து ஆசீர்வதிக்கிற இடம் மதுரை ஞானசபை. பகவான் அருளால் நமக்கு சகல சௌபாக்கியத்தோட தீர்க்காயுசோட சகல சௌபாக்கியத்தோடு வாழ வைப்பாங்க சுவாமி. இம்மை மறுமை இரண்டிலும் துணையாக இருப்பார் அடியனுக்கும் அடியலார்களுக்கும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.